அவர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, நம் தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நம்மை எதிர்ப்பவர்கள் எத்தனை கெட்டப் போட்டு வந்தாலும் களம் நமதே அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அவர் நல்லா எழுதி கொடுக்குறவங்க, அதனால் சூப்பராக எழுதுறாங்க. ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கணும். ஆம் ஆத்மி பார்ட்டி அவங்க வந்து எழுபதுக்கு அறுபத்தேழு பதினஞ்சில் எடுத்தாங்க, இருபதில் எழுபதுக்கு அறுபத்தி ரெண்டு எடுத்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அந்த அளவுக்கு ஓட்டு. முதல் தடவை தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அந்த மாதிரி வச்சுக்கலாம், தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் அந்த அளவுக்கு ஓட்டு எடுத்தோம். அதாவது நம்பர் ஆஃப் சீட்டு. அந்த மிதப்பில் தான் அவர் ஷீஷ் மஹால்லாம் கட்டினார், கண்ணாடி மாளிகை கட்டினார். நான் ரொம்ப எளிமையாக இருப்பேனாவும் அப்படி இப்படின்னு எல்லா கதையும். அரவிந்த் கேஜ்ரிவால் மாதிரி ஒரு முரண்பட்ட அரசியல்வாதி நம் நாட்டில் உண்டென்றால் ஒருவர் கிடையாது. வடநாட்டு கருணாநிதி என்று அவரை நான் அழைக்கிறேன். அந்த மனிதர், அவருக்கு என்ன கிடைத்தது? மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலையே தோற்கடித்து விட்டனர். அதனால் நாங்கள் இரநூறு ஜெயிப்போம், நூற்றம்பது ஜெயிப்போம்னு சொல்லலாம் கனவு கண்டுக்கிட்டு விட்டுட்டு, இப்போ நீங்கள் வலுவாக இருக்கீங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்கள் இந்த ஆட்சியின் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. உங்கள் பலமே எதிர்க்கட்சிகள் பிரிந்து இருப்பது. நீங்கள் அதுக்கு என்ன பேசுறீங்கன்னு சொல்ல வரேன். கள்ள கூட்டணி, உங்கள் கூட்டணி மட்டும் நல்ல கூட்டணியா? என்ன எத்தனை முரண்பாடு உங்கள் கூட்டணியில்? ஒன்று கவனித்துக் கொள்ள வேண்டும், திமுக எந்த காலத்திலும் மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஆனால் அப்படியே எதிர்க்கட்சிகள் மிதப்பில் இருந்தாங்கன்னா மறுபடியும் இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிர்க்கட்சிகள் முறையான படியாக ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியாக நின்றால் திமுகவினுடைய கூட்டணி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று, திமுக எப்போதுமே தனியாக தேர்தலில் நின்றதில்லை. நின்னா அவங்க ஜெயிக்க முடியாது, அவங்களுக்கும் தெரியும். ஸோ மல்டி நிறைய பார்ட்டிகளை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க செய்கிறவங்க. ஆனால் இவர்கள் பேசுவது அது ஜெயலலிதா சொன்ன மாதிரி கண்ணு கட்டிய தூரம் எதிர்கட்சி எதிர் தெரியவில்லைன்னு சொல்லி அந்த அம்மா பேசுன மாதிரி இவர்களும் நாங்கள் ஒரு விஷயம் அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, கட்சி தொண்டர்களுக்கு அவர் எழுத கடிதத்தில் கடிதத்தில் வந்து நாளுக்கு நாள் திராவிட மாடல் அரசுக்கு தமிழக மக்களின் ஆதரவு பெருகி கொண்டே வருகிறது. ரோட்டில் ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஊர்வலம் ஏற்று வராங்க, நீங்கள் அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கோர்ட்டுக்கு போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, ஆதரவு பெறுகிறதுங்கிறாரு. என்ன பண்ணுறது? அந்த மாதிரி அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. இதில் ஆதரவு, இந்த ஆதரவு வெற்றியாக எதிரொலிக்க உங்களில் ஒருவனான நான் நம்புவது, அதாவது உழைப்புக்கு உங்களில் ஒருவனான நான் நம்புவது உடன் பிறப்புகளான உங்களின் உழைப்பை தான். ஆனால் பதவிக்கு இந்த குடும்பத்தின் பிறப்புகளைத்தான் அப்படின்னு மக்கள் அந்த திமுக உடன்பிறப்புகள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பதவி வந்து திமுக உடன்பிறப்புகளுக்கு கிடைக்காது, இவங்க குடும்பத்திலேருந்து வந்தவங்களுக்கு தான் கிடைக்கும். நேரடியாக வந்து அவங்க உட்காந்துக்கிறாங்க. அது அந்த திமுக உடன்பிறப்புகள் எப்போது புரிந்து கொள்கிறார்களோ அதுவரை இது நடக்கத்தான் செய்யும். சரி, ஆறாவது முறையாக ஆட்சி கொண்டு வந்து உங்கள் உழைப்பே, ஆனால் ஆட்சியில் இருப்பதும் குடும்பத்தினர் மட்டுமே, மற்றவங்க கொஞ்சம் இருப்பாங்க. பட் உழைக்கிற எல்லாருக்குமே ஜெயலலிதா மாதிரி ஒரு சாதாரண தொண்டனுக்கும் மந்திரி பதவி கிடைக்கும், எம்எல்ஏ கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் திமுகவில் இப்போ எதிர்பார்க்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. சரி, ஆட்சியில் மக்கள் நலனுக்காக திட்டங்களை அறிவித்து அதை முழுமையாக செயல்படுத்திடும் வகையில் அயராமல் உழைக்கின்ற காரணத்தினால்தான் மக்களின் ஆதரவு பெருகியுள்ளது. இப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அரவிந்த் கேஜ்ரிவால் சொன்ன மாதிரி மொத்தமாக அந்த மனிதரே தோற்று போய் இருபத்தி ரெண்டு சீட்டு கிடச்சிருக்கு, மொத்தமாக ஜீரோன்னு வாங்காமல் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கிறாங்கிறத நம்ம மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அது முப்பது பர்சன்ட் சீட்டு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். ஆனால் முக்கியமான தலைவர்கள் தோற்றுவிட்டனர் என்பதுதான் மக்கள் கொடுத்த சரியான தீர்ப்பு. அதை முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறார், மத்திய பாஜக ஆட்சி தமிழகத்தை வஞ்சிக்கும் வகையில் பா நமக்கு நிதியை வழங்காமல் தமிழக மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்ய, இப்படியே போய் பேசிக்கிட்டே அலைய வேண்டியது. நீங்கள் வந்து எல்லா இப்போ கவர்னர் கையெழுத்து போடலன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்க, மத்திய சர்க்கார் இதை செய்யலைன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்க, நிதி கொடுக்கலன்னு போக வேண்டியதானே. அரசியல், வெற்று அரசியல் பேசுகிறது, நீங்கள் பேசுகிற பொய். ஸோ அதை போய் கோர்ட்டில் போய் நின்று எடுபடாது. நமக்கு வர வேண்டியது, மாநில அரசுக்கு தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதியை மத்திய அரசு ஒரு காரணம் இல்லாமல் நிறுத்தினால் உங்களுக்கு முழுக்க முழுக்க உரிமை உள்ளது மத்திய அரசை கோர்ட்டுக்கு எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்து போய் நிப்பாட்டுறதுக்கு. நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் நீங்கள் அரசியல் வெற்று அரசியல் செய்கிறீர்கள். நீங்கள் செஞ்சால் அது வந்து மக்கள் நலனுக்காக நீங்கள் பேசுகிறது. மற்றவங்க பேசுனா கல்வி விஷயத்தில் அரசியல் பேசாதீர்கள், இவர் மகேஷ் பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் உங்களுடைய கொள்கைகளை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், இந்த மாதிரி மக்களை வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நீங்கள் அரசியல் செய்கிறீங்க. ஆனால் பணம் வரல கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்கள அரசியல் செய்கிறீங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போய் பாருங்கள், இந்த காரணத்துக்காக எங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு. நீங்கள் அந்த கொள்கையெல்லாம் நாங்கள் மாட்டோம், எங்கள் இஷ்டத்தை பண்ணோம், ஆனால் காசு கொடுக்கணும்னா யார் கொடுப்பா? கேட்டால் இந்த இந்த மனிதர், இந்த உதயநிதி ஸ்டாலின், உங்கள் அப்பா வீட்டில் இருந்து காசையாக கேட்குறோம், இவங்க யார் அப்பா வீட்டை வச்சு செலவழிக்கிறாங்க? இப்படி கேட்டால் என்ன ஆகும்? அதான் பேசுகிறது வந்து பெரியவர்கள் பேசுவது, மந்திரி பேசுவது, அந்த மாண்பு குறையாமல் பேச வேண்டும். இந்த அவர் கேட்ட மாதிரி நம்ம கேட்டால் என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன். நம்ம வந்து அப்படி பேசுகிறது சரியில்லை. அதனால் இவர்கள் திமுக செய்வது மிக மிக மட்டமான அரசியல். அது மக்களுக்கு புரிந் புரிந்துதான் இருக்கிறது. எதிர்க்கட்சிகளுடைய வேலைகள் வந்து முறையான ஒரு கூட்டணியை அமைத்து இவர்களை எதிர்த்து நின்று இவர்களை தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எதிர்க்கட்சிகளும் முயற்சி செய்ய வேண்டும். மக்கள் தயாராக இருக்கின்றனர். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். இல்லை என்றால் இவர் பேசுகிற மாதிரி நாங்கள் எங்களுடைய அயராத உழைப்பை பார்த்து போட்டோம், ஏன்னா ஓட்டு பிரியும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? கள்ள கூட்டணிங்கிறாரு, என்னென்னமோ பேசுகிறார். கள்ள கூட்டணி, திரைமறைவு கூட்டணி, வாக்கை சிதறடிக்க நினைக்கும் கூட்டணி இவங்க. ஆனால் திமுக கூட்டணி வச்சா வந்து ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி என்று பேசி மக்களை ஏமாற்றும் கூட்டணி சொல்லுவோமா? தேர்தலில் மக்கள் நல்ல தீர்ப்பை கொடுப்பார்கள் என்று நம்புவோம். மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.